அண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் சுகமாயிருப்பீர்களாக சந்தோஷமாயிருப்பீர்களாக இந்த திங்கட்கிழமை காலையில் ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன் நாம் அனைவருமாய் சேர்ந்து தியானப்படும் ரெண்டு தீமத்தீவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் அதில் இருபதாம் இருபத்தி ஓராம் பசங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் ஒரு பெரிய வீட்டில் பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு அவைகள் சில கனத்திற்கும் ஆனவைகள் இருபத்தி ஓராம் வசனம் ஆகையால் ஒருவன் தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமா இருப்பான் வீட்டுல நிறைய பாத்திரங்கள் இருக்கு சில பாத்திரங்கள் எல்லாம் பரன் மேலேயே வச்சிருப்பாங்க சீதனமா வந்துச்சுன்னு சொல்லிட்டு பரன் மேல வச்சிருப்பாங்க ஒடுத்து உபயோச உபயோகப்படுத்த உபயோகப்படுத்தாம இருக்கும் தூசி பிடிச்சிருக்கும் பொன்னால பாத்திரம் இருக்கிற பாத்திரமா இருக்கலாம் வெள்ளி பாத்திரமா இருக்கலாம் எவர் செல்வராக இருக்கலாம் பித்தளையாக இருக்கலாம் செம்பா இருக்கலாம் பல விதமான பாத்திரங்கள் அதோடு கூட மண்ணாலான பாத்திரம் ஆன பாத்திரம் எல்லாம் இருக்கு ஆனா இந்த பாத்திரங்களிலே சிலது கனத்துக்குரியது சில கனவீனத்துக்குரியது கனத்துக்குரிய பாத்திரம் உடனே நம்ம நினைச்ச கூடாது வெள்ளி பாத்திரம் தங்க பாத்திரம்லாம் கனத்துக்குரியதுன்னு சொல்லி கனத்துக்குரிய பாத்திரம் எதுன்னு தெரியாம உபயோகம் உள்ள பாத்திரம் எந்த பாத்திரத்தை உபயோகிக்கிறோமோ அதான் கனத்துக்குரியாது மற்றதெல்லாம் அங்கங்க அப்படியே இருக்கும் ஸோ வீட்டில் சில பழைய காலங்களில் மண் சட்டியில் மீன் குழம்பு செய்வாங்க ரொம்ப ருசியா இருக்கும் அப்போ அந்த மண் பாண்டத்தில் செய்கிறதுக்கு அந்த ருசியா இருக்கிறதுக்காக அந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணுவோம் ஆனால் அது ஒரு தட்டு தட்டா உடஞ்சிடும் ஆனா அந்த பாத்திரம் தான் அந்த வீட்டில் கனமுள்ள பாத்திரம் இதே மாதிரி நாம் கனமுள்ள பாத்திரமா இருக்கணுமா எப்படி இருக்கணுமா ஒருவன் தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் பரிசுத்தமாக்கப்பட்டவன் எஜமானுக்கு உபயோகமானவன் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்க இதுதான் கனத்துக்குரிய பாத்திரம் இதெல்லாம் பரிசுத்தமாக்கப்படுதல் உபயோகமானது எந்த நல்ல கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்ட பாத்திரம் இந்த காலை வேளையில் திங்கட்கிழமை காலையில் நீங்கள் இறங்கி போகும்போது வேலைக்கு போகும்போது தொழிலுக்கு போகும்போது மற்ற காரியங்களுக்காக போகும்பொழுது நீங்கள் கனமுள்ள பாத்திரமாய் காணப்பட உபயோகம் உள்ள காணப்பட பிரயோஜனமான பாத்திரமாய் காணப்பட தேவநாய கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் உதவிசி வராங்க கர்த்தருடைய வீட்டிலே வைக்கப்பட்ட பாத்திரங்கள் நாம் உபயோகம் உள்ள பாத்திரங்களாயிருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்றாங்க பரன் மேல் இருக்கிற பாத்திரங்களாய் அல்ல பயன்படுக்கிற பாத்திரங்களாய் காணப்பட கர்த்தர் உதவி வராங்க பரிசுத்தம் உள்ள இதே ஒரு வீட்டில் இருக்கிற நிறைய பாத்திரங்களிலே அழகு பார்க்கிற பாத்திரங்களாய் நாங்கள் இராதபடி ரெண்டு வரை பாத்திரங்களாய் கனத்துக்குரிய பாத்திரங்களாய் காணப்பட எனக்கும் எங்களுக்கும் ஒத்த ஆசைப்படும் நாள் முழுதுமுடைய கிருபை கூட இருக்கட்டும் தேவன் அமைப்பு ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமான நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் இந்த காலையில் புறப்பட்டு போகும்போது சும்மா அழகு பார்க்கிற பாத்திரங்களா நீங்க இருக்க வேண்டாம் பிரயோஜனமுள்ள பாத்திரங்களா இருக்க தேவன் உதவி ஆமேன் God bless you